தினமும் அதிகம் நீர் குடிப்பதால் ஏற்படும் நன்மை எது? விடை இ சிறுநீரகங்கள் சுத்தமாக இருக்கும். உடற்பயிற்சி எவ்வளவு நேரம் செய்தால் சீரான ஆரோக்கியம் கிடைக்கும்? விடை இ தினமும் முப்பது நிமிடம். அதிக உப்பு உட்கொள்ளும் பழக்கத்தால் என்ன பாதிப்பு ஏற்படும்? விடை ஆ இரத்த அழுத்தம் உயரும். ஒவ்வொரு நாளும் பழம் சாப்பிடுவதால் என்ன நன்மை? விடை இ வைட்டமின் நார்ச்சத்து கிடைக்கும். காலையில் வெறும் வயிற்றில் நீர் குடித்தால் என்ன நன்மை? விடை ஆ குடல் சுத்தமாகும். சரியான தூக்க நேரம் எவ்வளவு? விடை இ ஏழு டு எட்டு மணி நேரம். அதிக நேரம் மொபைல் பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்பு? விடை ஆ கண் பிரச்சனை. வாடகை உணவு ஃபாஸ்ட் ஃபுட் அடிக்கடி சாப்பிட்டால் என்ன ஆகும்? விடை இ கொழுப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியமான காலை உணவுக்கு ஏற்றது எது? விடை இ முட்டை, பழம், காய்கறி. நீரிழிவு டயபெட்டிஸ் நோயாளிகள் தவிர்க்க வேண்டிய உணவு எது? விடை இ வெள்ளை அரிசி. தினசரி நம்மால் தவிர்க்க வேண்டிய பழக்க வழக்கம் எது? விடை இ தூக்கம் தவிர்த்தல். சிறுநீரக கிட்னி ஆரோக்கியத்தை காப்பாற்ற சிறந்த வழி எது? விடை ஆ அதிக தண்ணீர் குடித்தல். கண் பார்வைக்கு நல்ல உணவாக எது கருதப்படுகிறது? விடை ஆ கேரட். இரவு தூக்கத்திற்கு முன் செல்போன் பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்பு எது?
விடை இ தூக்கம் குறைபாடு. சுவாசம் பிரீத்திங் சீராக இல்லையெனில் செய்யக்கூடிய பயிற்சி எது? விடை ஆ யோகா. வயிற்றில் குடல் நன்றாக வேலை செய்ய என்ன உணவு முக்கியம்? விடை ஆ நார்ச்சத்து உள்ள உணவுகள். தினமும் வெறும் வயிற்றில் எலுமிச்சை நீர் குடிப்பதால் என்ன நன்மை? விடை இ டீடாக்சேஷன் ஆகும். அதிக எண்ணெய் மற்றும் கார உணவுகள் அதிகம் சாப்பிட்டால் ஏற்படும் பிரச்சனை? விடை ஆ செரிமான கோளாறு. எதனால் மன அழுத்தம் குறைக்க முடியும்? விடை ஆ தினசரி யோகா. குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான நெறிமுறையை உருவாக்க வேண்டுமென்றால் முதலில் என்ன தேவை? விடை இ தாய்மார்கள் நல்ல பழக்கங்களை பின்பற்றுதல். உடல் எடையை கட்டுப்படுத்த சிறந்த உணவு பழக்கம் என்ன? விடை ஆ நேரத்தில் சாப்பிடுதல். உடலை டீடாக்ஸ் செய்ய சிறந்த பானம் எது? விடை ஆ எலுமிச்சை தண்ணீர். தினமும் காலை நேரம் நடக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் எத்தனை நிமிடம் நடக்க வேண்டும்? விடை இ முப்பது நிமிடம். உடலுக்கு தேவையான வைட்டமின் டி எதன் மூலமாக பெறலாம்? விடை ஆ சூரிய ஒளி. இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சீராக வைத்திருக்க உதவும் உணவு எது? விடை ஆ ராகி. கால் வலி காரணமாக இருக்கக்கூடிய ஒன்று? விடை ஆ நீரிழிவு. இரத்த அழுத்தம் பிபி சீராக இருக்க உதவும் பழம் எது? விடை இ மாதுளை. தலைவலிக்கான ஒரு இயற்கையான தீர்வு எது?
விடை ஆ மூக்கு வழியாக சுவாச பயிற்சி பிராணாயாமா. உடலில் நச்சுகள் டாக்ஸின்ஸ் குறைக்க உதவும் இயற்கை உணவுகள் எவை? விடை ஆ ஆரஞ்சு, எலுமிச்சை. தினசரி ஆரோக்கியமாக இருப்பதற்கு முக்கியமானது எது? பதில் தெரிந்தால் கமெண்டில் பதிவிடவும்.